வணக்கம் நண்பர்களே. TNPSC எக்ஸாம்ல டெல்லி சுல்தானியம் டாபிக் கொஞ்சம் கஷ்டமா ஃபீல் பண்றீங்களா? இனி அந்த கவலையே வேண்டாம். வாங்க, அடுத்த சில நிமிஷத்துல இந்த முழு டாபிக்கையும் ரொம்ப சிம்பிளா ஒரு கதை மாதிரி புரிஞ்சுக்க போறோம். இதுக்கப்புறம் எந்த கேள்வி கேட்டாலும் நீங்க அசால்ட்டா பதில் சொல்லுவீங்க. உங்க வெற்றிக்கான ஒரு முக்கியமான படிதான் இந்த பதிவு.
சரி, நம்மளோட பயணத்தை ஒரு 5 பகுதியா பிரிச்சுக்கலாம். முதல்ல இந்த சுல்தானியம் எப்படி உருவாச்சுன்னு பார்ப்போம். அப்புறம் அடிமை வம்சம் எப்படி அஸ்திவாரம் போட்டாங்க, கில்ஜி துக்ளக் காலத்துல எப்படி உச்சத்துக்கு போனாங்க, அப்புறம் எப்படி வீழ்ச்சி அடைஞ்சாங்கன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். கடைசியா அவங்களோட நிர்வாகம், கலை, கலாச்சாரம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டா போதும், முழு டாபிக்கும் உங்க கையில.
முதல்ல ஒரு முழு படத்தையும் பார்த்துடலாம். டெல்லி சுல்தானியம்னா ஒரே ஆட்சி கிடையாது. அது ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணுன்னு வந்த 5 வம்சங்களோட தொகுப்பு. அடிமை வம்சத்துல ஆரம்பிச்சு கில்ஜி, துக்ளக், சையத், கடைசியா லோடி வம்சம் வரைக்கும். இந்த ஆர்டர் எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, சுல்தானியம்னு ஒண்ணு திடீர்னு வானத்திலிருந்து குதிக்கல. அது உருவாகிறதுக்கு முன்னாடி சில முக்கியமான சம்பவங்கள் நடந்துச்சு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் கதையே புரியும். வாங்க பார்க்கலாம். பாருங்க, கிபி 712லயே படையெடுப்புகள் ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா அதெல்லாம் வந்துட்டு போற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா உண்மையான கேம் சேஞ்சர் எது தெரியுமா? அது 1192ல நடந்த இரண்டாம் தரைன் போர் தான். அந்த போர்ல முகமது கோரி ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் இந்தியாவுல ஒரு இஸ்லாமிய ஆட்சியை நிரந்தரமா நிறுவ முடியும்னு ஒரு பாதை உருவாச்சு.
அந்த பாதை வழியா உள்ள வந்த முதல் வம்சம் அடிமை வம்சம். ஆமா, பேர்லயே இருக்கு பாருங்க. இவங்க எப்படி ஒரு பெரிய பேரரசுக்கு அஸ்திவாரம் போட்டாங்கன்னு இப்ப பார்க்க போறோம். இந்த வம்சத்தை ஆரம்பிச்சு வச்சவர் குத்புதீன் ஐபக். ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இவர் ஒரு காலத்துல முகமது கோரியோட அடிமையா இருந்தவர். யோசிச்சு பாருங்க, ஒரு அடிமை ஒரு பெரிய சுல்தானியத்தையே நிறுவியிருக்கார். இவர்தான் டெல்லியில முஸ்லிம் ஆட்சிக்கு முதல் கல்ல நட்டவர்.
ஐபக் ஃபவுண்டேஷன் போட்டார்னா இல்துமிஷ் தான் அதுக்கு மேல ஒரு பெரிய பில்டிங்கை கட்டினார். சிதறி கடந்த எல்லா பகுதிகளையும் ஒன்னு சேர்த்து ஒரு முறையான நிர்வாகத்தை உருவாக்கி சுல்தானியத்தை உண்மையிலே வலுவாக்குனது இவர்தான். அதனால இவரை தான் உண்மையான நிறுவனர்னு சொல்லுவாங்க.
சரி, இப்போ ஒரு முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட்டுக்கு வரோம். இக்தா முறை. இல்துமிஷ் கொண்டு வந்த இந்த சிஸ்டம் தான் சுல்தானியத்தோட பேக் போன். சிம்பிளா சொல்லணும்னா, ராணுவ அதிகாரிகளுக்கு சம்பளத்துக்கு பதிலா நிலம் கொடுக்கறது. அந்த நிலத்துல வர்ற வரியை அவங்களே எடுத்துக்கலாம். இது நிர்வாகத்தையும் ராணுவத்தையும் செம்ம ஸ்ட்ராங்கா மாத்துச்சு.
அது மட்டும் இல்ல, ஒரு நாட்டுக்கு முறையான காசு எவ்வளவு முக்கியம்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால டங்காங்கிற வெள்ளி நாணயத்தையும் ஜித்தால்ங்கிற செப்பு நாணயத்தையும் அறிமுகப்படுத்தினார். இது பொருளாதாரத்தை ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வந்தது.
அடிமை வம்சம் முடிஞ்சதும் அடுத்து வர்றதுதான் கில்ஜி மற்றும் துக்ளக் வம்சங்கள். இதுதான் டெல்லி சுல்தானியத்தோட பொற்காலம்னு சொல்லலாம். அவங்க அதிகாரம் உச்சத்துக்கு போச்சு. ஆனா கூடவே பயங்கரமான ஆபத்துக்களும் வந்துச்சு.
டெல்லி சுல்தானியத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப கராரான ஆட்சியாளர் யாருன்னு கேட்டா கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அது அலாவுதீன் கில்ஜி தான். அவரோட ராணுவ வெற்றிகளும் சரி, நிர்வாக சீர்திருத்தங்களும் சரி, எல்லாமே ரொம்ப அதிரடியா இருக்கும்.
இந்த ஸ்லைடு எக்ஸாம்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா கவனிங்க. அவர் கொண்டு வந்த ஒவ்வொரு சீர்திருத்தத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருந்துச்சு. ஏன் விலைவாசிய கண்ட்ரோல் பண்ணார்? அப்பதான் அவரோட பெரிய ராணுவத்துக்கு கம்மி சம்பளம் கொடுக்க முடியும். சிம்பிள். பிரபுக்களோட கல்யாணத்துல ஏன் தலையிட்டார்? அவங்க ஒன்னு சேர்ந்து தனக்கு எதிரா சதி பண்ணிடக்கூடாதுன்னு தான். மொத்தத்துல முழுமையான கண்ட்ரோல். அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர், முகமது பின் துக்ளக். பயங்கர புத்திசாலி. ஆனா அவர் செஞ்சதெல்லாம் சொதப்பல். அதனாலதான் அவரை கற்றறிந்த முட்டாள்னு கூட வரலாறு சொல்லுது. அவரோட 5 மாஸ்டர் பிளான் திட்டங்கள் இதோ. ஆனா பாருங்க, 5ம் பிளாப். தலைநகர டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாத்துனது, அதுக்கப்புறம் ஐயோ வேண்டான்னு எல்லாரையும் திரும்ப டெல்லிக்கே வர சொன்னது, அப்புறம் செப்பு காசை வெள்ளி காசுக்கு சமம்னு சொன்னது. மக்கள் என்ன பண்ணாங்க? வீட்லயே செப்பு காசை அச்சடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே நல்ல ஐடியா தான், ஆனா செயல்பாடு படு மோசம். அந்த குழப்பமெல்லாம் முடிஞ்சு அடுத்து வர்றார் ஃபெரோஸ் ஷா துக்ளக். இவர் அவரோட முன்னோடிக்கு அப்படியே ஆப்போசிட். மக்கள் நலன்ல அதிக கவனம் செலுத்தினார். அட யோசிச்சு பாருங்க, 1,80,000 அடிமைகளோட நலனுக்காக ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டே ஆரம்பிச்சிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். துக்ளக் வம்சத்தோடவே டெல்லி சுல்தானியத்தோட பொற்காலம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் பேரரசு கொஞ்சம் கொஞ்சமா சரிய ஆரம்பிக்குது. அடுத்து வர்ற சையது, லோடி வம்சமெல்லாம் ரொம்ப வீக்கான ஆட்சியாளர்கள். டெல்லியில சுல்தான் உட்கார்ந்திருந்தாரே தவிர அவரோட கண்ட்ரோல் பேரரசு முழுக்க இல்ல. நிறைய பகுதிகள் சுதந்திரமா செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பேரரசு சுருங்க ஆரம்பிச்சிடுச்சு.
இப்படி பேரரசு பலவீனமா இருந்த நேரத்துல தான் பாபர் உள்ள வரார். 1526ல நடந்த முதலாம் பானிபட் போர்ல கடைசி சுல்தான் இப்ராஹிம் லோடிய தோற்கடிச்சு டெல்லி சுல்தானியத்துக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு முகலாய பேரரச ஆரம்பிக்கிறார். இதோட சுல்தானிய கதை முடிஞ்சது.
ஆட்சி முடிஞ்சிடுச்சு. ஆனா அவங்க விட்டுட்டு போன விஷயங்கள் இன்னிக்கும் நம்ம கூட இருக்கு. அவங்களோட நிர்வாகம், கலை, கலாச்சாரத்தோட தாக்கம் ரொம்ப பெருசு. அது என்னன்னு பார்க்கலாமா? அவங்களோட முக்கியமான பங்களிப்புனா அது கட்டிடக்கலை தான். நம்ம இந்திய ஸ்டைலையும் அவங்களோட பர்ஷியன் ஸ்டைலையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புது ஸ்டைலை உருவாக்குனாங்க. அதுக்கு பேர் தான் இண்டோ செராசெனிக். நீங்க டெல்லி குதுப் மினார் பார்த்திருக்கீங்களா? அந்த பெரிய வளைவுகள், அந்த குவி மாடங்கள், இதெல்லாமே அவங்களோட அடையாளம் தான். அந்த காலத்துல சமூக நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தா சில முக்கியமான வேறுபாடுகள் இருந்துச்சு. இஸ்லாமிய சட்டம்படி முஸ்லிம் பெண்களுக்கு சொத்துரிமையும் விவாகரத்து உரிமையும் இருந்துச்சு. ஆனா அந்த நேரத்துல இருந்த இந்து பெண்களுக்கு பொதுவா இந்த உரிமைகள் இல்ல. அதே சமயம் உயர் வகுப்புல பர்தா முறையும் சதிங்கிற உடன்கட்டை ஏறும் வழக்கமும் இருந்துச்சு. கலை இலக்கியன்னு பார்த்தா அமீர் குஸ்ரு மாதிரி ஒரு பெரிய கவிஞர் இந்த காலத்துல தான் வாழ்ந்தார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்தியா என் தாய்நாடு, நம்ம நாடு, தாய்நாட்டை நேசிக்கிறது ஒரு முக்கியமான கடமைன்னு சொன்னார். பாருங்க, அவர் தன்னை எவ்ளோ பெருமையா ஒரு இந்தியன்னு சொல்லியிருக்காரு. சரி, இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டோம். கடைசியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. டெல்லி சுல்தானியத்தோட உள்பலவீனம், கடைசி ஆட்சியாளர்களோட திறமையின்மை, இது எப்படி வெளியிலிருந்து வந்த பாபருக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்து முகலாயர்கள்னு ஒரு புது இன்னும் பெரிய பேரரசு உருவாக வழி செஞ்சதுன்னு யோசிச்சு பாருங்க. இது உங்களோட புரிதலை இன்னும் ஆழமாக்கும். நல்லா படிங்க.